இந்த ஒரு தெய்வத்தை மட்டும் பிடிச்சிக்கங்க, உங்கள் வாழ்க்கை மாறுங்க. எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டாலும் இந்த தெய்வத்திலிருந்து தான் எல்லா வழிபாடுகளையுமே தொடங்கும். ஆமாங்க, நம்ம காக்கும் சாமி நம் சாமி நம் குலதெய்வமே. குலதெய்வத்தை வசியம் செய்ய ஒரு சக்தி மிக்க நாள் தான் ஒவ்வொரு மாதமும் பிறக்கக்கூடிய முதல் நாள் கார்த்திகை ஒன்று. வரும் திங்கட்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட சோமவாரத்தில் தொடங்குது. அன்றைய தினத்தில் காலையில் குலதெய்வத்தை வா வா என்று வரவழைத்தால் இந்த மாதம் முழுவதும் குலதெய்வம் உங்கள் வாசலில் வந்து நின்று உங்கள் குடும்பத்திற்கு குலத்தை காத்து தரும், செல்வத்தை வாரி வாரி அள்ளி அள்ளி தரும். குலதெய்வத்தை மட்டும் பிடித்து கொண்டாலே போதும், வாழ்வு மாறும். உங்கள் வாழ்வு மாற நான் சொல்லும் ஒரு எளிய சூட்சம கும்ப வடிவ பரிகார வழிபாட்டை வரும் திங்கட்கிழமை செய்யுங்கள். நிச்சயமாய் குலதெய்வம் உங்களின் பிரச்சனைகளை தீர்த்து ஐஸ்வர்யத்தை தரும். தர வேண்டுமென என் குலதெய்வமான குட்டக்கார அப்பச்சி காமாட்சி அம்மனின் ஆசைகளுடன் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். குலதெய்வம் என் குலதெய்வத்தை ஏன் நான் வழிபடுறேன்னா, என்னை முன்னேற்றினது, என்னை வாழ வைக்கிறது என் குலதெய்வம் தான். உங்களையும் வாழ வைக்கும். வரும் திங்கட்கிழமை காலையில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாள் கோயிலில் வழிபாடு செஞ்சுட்டு வந்துடுங்க. வந்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நிலவில் பெருசாக மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு, அதற்கப்புறம் வாசல் முழுவதும் மஞ்சள் தெளித்து விட்டுட்டு நிலவில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜை அறையில் ஒரு வாழை இலை போட்டு பச்சரிசியை பரப்பி சென்டரில் ஒரு பெரிய கும்பம் வச்சு அதில் நீர் ஊற்றி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதற்கப்புறம் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகம்புல், வில்வம், வேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு தண்ணியில் பன்னீர் ஊற்றி மேலே ஒரு முழு தேங்காயை நல்லா மஞ்சள் தேய்ச்சி பெரிய குங்குமம் வச்சு அதில் ஒரு காசை ஒட்டிடணும். அதற்கு மேலே ஒரு மாலையோ மாலையோ அல்லது உங்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆபரணத்தையோ போட்டுட்டு அதற்கு முன்னாடி ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி குலதெய்வம் படம் இருந்தால் குலதெய்வ படம், அல்லைன்னா ஒரு கண்ணாடியை வச்சு அதில் குலதெய்வத்தோட பேரை கண்ணாடி மேலே எழுதிட்டு அவர்களுக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் குலதெய்வத்தோட பேர் நம, முதல்ல கணபதி கூப்பிட்டுக்கங்க, ஓம் கம் கணபதியை நம, அதற்கப்புறம் ஓம் குலதெய்வத்தோட பேர் நம, நூற்றி எட்டு முறை மனமார ஜபம் செய்யுங்கள். பண்ணதுக்கப்புறம் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரிய சக்தி பிராப்தப்தம் என்கின்ற மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை சொல்லிட்டு கற்பூர மாரத்தை காமிச்சிட்டு உங்கள் குலதெய்வத்திற்கான பிரசாதம் வீட்டில் கண்டிப்பாக அன்றைக்கி இனிப்பு செஞ்சு பிரசாதத்தை படையலாக வச்சுட்டு அதற்கப்புறம் அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு அந்த தேங்காயை ஒரு மஞ்சள் கலர் துணியில் கட்டி வீட்டோட என்ட்ரன்ஸில் கட்டிக்கங்க. தீர்த்தத்தை பேலன்ஸை குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கங்க. அந்த கும்பத்தை வச்சீங்களே அப்போ உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை எலுமிச்சம்பழம் அந்த கும்பத்தில் போட்டணும். அதற்கப்புறம் மூணு நாள் அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் த வச்சுக்கிட்டு மூணு நாள் கழித்து ஓடுற தண்ணியில் தூக்கி போட்டுருங்க. வரும் திங்கட்கிழமை காலையோ மாலையோ இந்த வழிபாட்டை செய்யுங்கள். குலதெய்வத்தின் அருள் முழுமையாய் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் அற்புதங்கள் ஏற்படும். பிடித்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அற்புதங்கள் ஏற்பட குலதெய்வத்தை மட்டுமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தெய்வத்தை வணங்கிட்டு எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் உங்களுக்கு ஜெயமே.
யார் இதை வழிபட போகிறீங்க? உங்கள் கல குலதெய்வத்தோட பேர் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் செவ்வாய்க்கிழமை அற்புதமான தெய்வீகமான குபேர கிரிவலம் வருது. உங்கள் வீட்டுக்கு குபேர எந்திரமும் குபேர விளக்கும் வர வேண்டும் என்றால் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்கள். பூஜை பண்ணி மந்திர உருவேற்றி உங்கள் இல்லத்திற்கு அனுப்புகின்றேன். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.